ஏழை பணக்காரன்லாம் இங்க வித்தியாசம் கிடையாது. எப்ப கிரகங்கள் வந்து வச்சு செய்யும்னு தெரியாது. உங்களுக்கு செய்யணும்னு நினைச்சிட்டா கண்டிப்பா செஞ்சிருவாங்க. அப்ப துலாமை பொறுத்த வரைக்கும் ஒரு வயது குழந்தையில இருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் மிகச் சிறப்பான பலன்கள். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம் அனைத்து வகையிலையுமே. ஒரு லவ் பண்றீங்க, வீட்டில் வந்து சொல்லி நான் வந்து அதுக்கான சம்மதமாக்க முடியுமானா, நம்பிக்கையா இருந்தேன், என் நம்பிக்கையே போயிருச்சு, நான் இவங்கெல்லாம் நம்மளுக்கு கூடயே இருப்பாங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரி எனக்கு முதுகுல குத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நினைத்த சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, சிவ ஆலய வழிபாடு செய்வது, வாயில்லா பிராணிகளுக்கு உங்களால் இயன்றது செய்வது, உங்களுக்கு மிகச் சிறப்பான முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்க வந்து கண்கூடாக பார்க்கலாம். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் துலா ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, துலாமிற்கு இது வரைக்கும் வந்து அஷ்டமத்தில் குரு இருக்கும்பொழுது பட்ட இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் வந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு அழகா வந்து தீர்க்கவிருக்கிறார். உங்களுடைய கர்மா நீங்கி உங்களுக்கான அனைத்து பலன்களும் மிக சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய புதிய முயற்சிகள், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, உங்களுடைய சுற்றுப்புற சூழலை உணர்ந்து நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வந்து நிறைய வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தைகள்லாம் போட்டு லாஸ் ஆனவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து மீண்டு வருவதற்குரிய ஒரு சிறப்பான நிலை. ஆறில் சனி உட்கார்ந்து உங்களுக்கு நோய் இல்லை, கடன் இல்லை, எதிரில்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு தொழிலில் ஒரு பிடிமானம் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு சரியான ஒரு நிரந்தர வருவாய் இல்லைன்றவங்களுக்கெல்லாம் இப்போ குரு அடுத்து பத்துக்கு வந்தால் பதவி பறி போகுமான்ற ஆஹ் எண்ணி கலங்க வேண்டிய அச்சம் வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற நிலையிலிருந்து ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுக்க போகிறார். நல்ல பொருளாதார வருவாய், நல்ல குடும்பத்தை வந்து அமைத்து தருவது, வீடு, வண்டி, வாகன யோகங்களை பெற்று தருவது. இது வரைக்கும் சொந்த இடமே இல்லை, வீடே இல்லைன்றவங்களுக்கு சொந்த வீட்டில் அமர்ந்து கிரகப்பிரவேசம் செய்வது, தொழிலில் நல்ல மாற்றங்களை நல்லா சிறப்பாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை முதல்ல வந்து ஒழிச்சிருவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகளை ஒழிப்பது, அவங்களெல்லாம் இனம் கண்டு அறிவது, உங்களுடைய சோதனைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து சாதனைகளாக மாற்றி வெளியூர்ல நீங்க வந்து ஒரு பிஆர்லாம் வாங்குவது, அங்க வந்து ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். அப்ப துலாமை பொறுத்த வரைக்கும் ஒரு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்கள். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம் அப்படின்னு அனைத்து வகையிலையுமே ஒரு லவ் பண்ணுறீங்க, வீட்டில் வந்து சொல்லி நான் வந்து அதற்கான சம்மதம் வாங்க முடியுமானா தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபடுவதுடன் நீங்கள் வந்து பௌர்ணமி அமாவாசை தினங்களில் உக்ர தெய்வங்களை வழிபடும் பொழுது, காவல் தெய்வங்களை வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ராகுகால நேரத்தில் துர்க்கை வழிபாடு செய்வது, ஆஹ் உதிரியாக எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பது இன்னும் கூடுதல் பலன்களை பெற்றுத்தரும். தான தர்மம் நிறைய செய்யுங்க. வெள்ளை நிற பொருட்களை வந்து அன்னதானம் கொடுங்க. கொடுக்க கொடுக்க துலாம் அடித்து தூள் கலப்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகம் வீறு கொண்டு எழும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. அடிமட்டத்திலிருந்து உயர்மட்டம் வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஏழை பணக்காரன்லாம் இங்கே வித்தியாசம் கிடையாது. எப்ப கிரகங்கள் வந்து வச்சு செய்யணும்னு தெரியாது. உங்களுக்கு செய்யணும்னு நினைச்சிட்டா கண்டிப்பா செஞ்சிருவாங்க. நாலில் ராகுவும் பத்தில் கேதுவும் இருந்து அவர்களை பட்ட படாத பாடு இறைவன் மட்டுமே அறிவான். தொழிலுக்கே ஏண்டா போறோன்னு இருக்குமா, வேலைக்கே ஏண்டா போறோன்னு இருக்குமா, நான் ஒன்று நினைக்கிறேன் நடக்கிறது ஒன்று நடக்குது, எனக்கு வாழ்க்கையில வந்து விரக்தி ஆயிடுது அப்படின்றவங்கெல்லாம் ஜூன் வரைக்கும் பொறுத்துக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ராசக்கா அட்ராசக்கன்னு உங்களுக்கு குரு பகவான் ரெண்டு ஐந்து கூடையவர் மிக சிறப்பான பிரமாண்டமான பலன்களை வந்து அழுக்கவிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான கிரக நகர்வுகள் உங்களை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் தொழிலில் இருந்த தடைகளை நீக்கும், நல்ல தொழிலில் மேன்மை, நல்ல விருதுகள் வாங்குவது, ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோகம் மாற்றம் கிடைப்பது, உடல் ஆரோக்கியம்தான் படுத்துச்சுமா எங்களை பாடு. விரயம் விரயம் விரயம், அது எங்கேருந்து தான் அந்த விரயம் எங்களுக்கு தெரிஞ்ச செலவு, தெரியாத செலவு, திடீர் செலவு எப்படிதான் வரும்னு தெரியாது. நான் நூறுரூவா சம்பாரிச்சேன்னா எனக்கு ஆயிரம் ரூபாய் செலவு வந்தால் நான் என்ன பண்ணுவேன், நானும் ஒரு அடிமட்ட நிலையில இருக்கிறேமா அப்படின்னு கலங்கி இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிரும். நம்ம எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணோம், எப்படிலாம் நம்மளுக்கு பிரச்சனை வந்தது, அதையெல்லாம் நீக்கி சிறப்பாக வியூகம் அமைத்து திறம்பட செயல்படக்கூடிய ஒரு அருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெருகுவது, அதே போல் உங்கள் முயற்சிகள் வந்து பலிதமாவது. நிறைய எஃபர்ட் போட்டோமா, நிறைய பண்ணமா, எதற்குமே வந்து ஒரு ரிசல்ட் இல்லை, ரொம்ப விரக்தி ஆகுதுமா, எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் பார்த்தேன், நம்பிக்கையாக இருந்தேன், என் நம்பிக்கையே போயிருச்சு, நான் இவங்கெல்லாம் நம்மளுக்கு கூடயே இருப்பாங்க, ஏன்னா இதுக்கு எல்லாருமே உடன் இருக்கணும், இவங்கெல்லாம் இந்த மாதிரி எனக்கு முதுகுல குத்துவாங்க நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நினைத்த விருச்சகத்திற்கு இப்பொழுது உங்கள் பூர்வ புண்ணியமும் உங்கள் முன்னோர்கள் ஆசியும் உங்களுடைய தாயுடைய ஆசையும் உங்களை வந்து இப்போ தலைநிமிர வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். தாய்கிட்ட எப்போ வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. ஏன்னா சந்திரன் உங்கள் இதுலேயே நீசம், அதனால் ஆசுரேஷன் மைண்டெலாம் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ராமேஸ்வரம் சென்று அங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்ல, அங்க இருக்கு இல்லையா இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை நீராடி விட்டு வருவது, அங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவது, அங்க இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவரின் சந்நிதியில நீங்க ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடி நீங்க வந்து தரிசனம், அந்த தியானம், அவரை தரிசனம் பண்ணிட்டு தியானம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு அளவே கிடையாது. பதஞ்சலி முனிவர் படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சாவது நீங்க அந்த இடத்துல வந்து வீட்டுல வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு நெய் தீபம் ஏற்றி அப்படியே அமைதியா உட்காந்துருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் பாருங்க, அற்புதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் ஜூனுக்கு மேல கா விருச்சகத்திற்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இறைவன் உங்க கூடவே இருந்து உங்களை வழிநடத்தி உங்களுக்கான ஒரு சிறப்பான பாதையை காட்டப் போகிறார். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை, எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை, நான்லாம் வாழவே வேண்டாம், நான் இப்போ என்ன பண்ணலாம், இருக்கலாமா வேணாம், நிறைய தடவை போயிட்டாங்க. நான் நான்லாம் வந்து யாருக்குமே வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டேன், நான் திரும்பி வரக்கூடாதுன்னு. அப்போ திடீர்னு வந்து மாதிரி தான், ஐயோ நம்ம போயிட்டா நம்ம எப்படி ஆகும் நம்ம குடும்பம் நினச்சி ஒரு செகண்ட்ல திருப்பி மனம் மாறி வந்தேன் சொன்னவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிக அற்புதமான வாழ்க்கை உங்களுக்காக இறைவன் கொடுக்க காத்து கொண்டு, நீங்க வழிபட்ட பலன், உங்கள் முன்னோர்கள் சேர்த்து வச்ச பலன், இதெல்லாம் வீண் போகுமா? அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை, வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி என்ற பாடலை வந்து மனதார ஒன்பது முறை தினமும் பாடுங்க. இல்ல அபிராம அந்தாதியை ஓட விட்டு கேளுங்க. மிக சிறப்பான பலன்களை அனைத்து தரப்பினரும் அற்புதமாய் காணலாம். தனுசுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப நல்ல மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜூன் வரைக்கும் உங்களுக்கான அனைத்து விதமான வேலைகளையும் நல்லா சிறப்பாக திறம்பட வந்து நீங்க போட்டு முடித்து கொள்ள வேண்டியது. ஏன்னா குரு உங்களுக்கு ஏழில் வக்கரமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் இதை செய்தே ஆகணுன்ற ஒரு பரபரப்பையும் ஒரு இக்கட்டான சூழலையும் கொடுத்தே ஆவார். எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கோங்க. அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும், அந்த வேலையை முடிக்கணும், இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையான பலன்களை வந்து நீங்கள் அற்புதமாக பார்க்கலாம். அதை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து குரு உச்சமாவார். எல்லாரும் என்னம்மா எட்டுக்கு வந்து குரு உச்சமாகிறாரேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எட்டில் குரு வந்து உச்சமானாலும் கூட இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நாளில் இருக்கக்கூடிய அஷ்டம சனியை வந்து அவர் வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்துவார். படிப்பில் இது வரைக்கும் தடை, உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் வந்து ஒரு சுகக்குறைவினம், இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி அதெல்லாம் தீர்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு தருவார். தொழில் செய்கிற இடங்கள்ல உங்களுக்கு ஒரு வேலை பளு, அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் வந்து இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கக்கூடிய தனுசிற்கு மிக சிறப்பான பலன்களை வந்து பார்க்கலாம். எப்போ வந்து பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பிள்ளைங்க சிந்தனையிலேயே இருந்து உங்களை நீங்களே கவனிக்காமல் போயிட போறீங்க. இது மட்டும் நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டியது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் வந்து வம்பு வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் வந்து கடன் பிரச்சனை தீரும். இது வரைக்கும் இருந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வம்பு வழக்கு, வியாஜியங்கள், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் சொல்லியாச்சு. சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், நல்லா அடிமட்டத்தில் இருக்கமா எனக்கும் வாழ்க்கையில் ஒரு லைம்லைட் கிடைக்காதான்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் நினச்ச துறையில் உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு இடம் கிடைப்பது. ஆசிரியர்களுக்கு, நல்ல ஒரு போதனை தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முன்னேற்றத்தை வந்து கண்கூடாக காணலாம். உடல் ஆரோக்கியத்தில் எப்பவும் கவனம் வச்சுக்கோங்க. ஜூனுக்கு அப்புறம் எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனம், வெளியூர் பிரயாணங்கள், அதே போல் பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், கமிட்மெண்ட்ஸில் உறவுகள் கிட்ட, குடும்பத்தில் கூட தேவையில்லாத வாக்குவாதங்களையும் தேவைக்கு பேசிட்டு மற்றபடி வந்து நீங்கள் வந்து உங்கள் வேலைகளையும் உங்களுடைய முன்னேற்றத்தையும் மட்டும் கவனத்தை வைங்க. எப்பவும் வந்து சிவ வழிபாடு செய்வது தனுசுக்கு ரொம்ப சிறப்பு. magaram உறுதியாக டுவெண்ட்டி சிக்ஸில் சிகரத்தை தொடும். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, ஏழரை சனி முடிஞ்சு படாத பாடு இன்னும் போய் கொண்டிருக்குது, இது தொடர்கதையா அப்படின்னு. அவள் ஒரு தொடர்கதைன்னு ஒரு படமே வந்திருக்கும். அந்த மாதிரி மகரத்தின் கவலை கதை தொடர்கதையா அப்படின்னு வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய வருடம் அருமையான வருடம். ஆறில் குரு இருந்து உடம்பு படுத்துது, கடன் பிரச்சனை ஜாஸ்தி, உறவுகள் பிரச்சனை, யாருக்கு நல்லது செய்ய போனாலும் அது எனக்கே வந்து வினையா வருது, இதை தாண்டி நான் என்ன செய்வது, கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளைங்க ஒரு இடத்துல, நான் ஒரு இடத்துல, புருஷன் இடத்துல, பொண்டாட்டி ஒரு இடத்துல, இப்படின்னு வந்து பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் மகரத்திற்கு இந்த வருடத்துல ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்க தான் வந்து வெற்றி கொடி நாட்ட போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஒரு பொருளாதார வருவாய் இந்த காலகட்டம் கிடைச்சிரும். பொருளாதார வருவாய் வந்தாலே நம்மளுக்கு இருக்கக்கூடிய வேலைகள்லாம் நம்மளுக்கு வேகம் எடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த மீட்ரு தானே. இந்த மீட்ரு இருந்தால் வண்டி ச ஃபாஸ்ட்டாக ஓட போகுது, வாழ்க்கை எனும் வண்டி. இந்த காலகட்டம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, நல்ல மைக்ரேஷன், வெளியூர் வேலை வாய்ப்பு, அதே போல் லாபம் நிச்சயம் உண்டு. இது வரைக்கும் தொழிலில் முதல் போட்டு கடனாக கட்டுறேன், வாங்குற பணம் வந்த வருவாயில் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா போட்டுதாம்மா கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் தொழிலில் நல்ல வந்து ஒரு முன்னேற்றமும் நல்ல பலன்களும் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரையும் அகிலாண்டேஸ்வரியும் வழிபடுவது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கும்பத்திற்கு ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். குதூகலம்னு சொல்லலாம். அம்மா கும்பத்துக்கு தான் சொல்றீங்களா? ஏழரை சனியை வந்து கலந்து கொண்டிருக்கிறோமா, நம்ம பாத சனியில இருக்கிறோம், நிறைய பிரச்சனைகள், எங்களால் பேசக்கூட முடியல, எங்கள் வார்த்தைக்கு சொல்வாக்குக்கும் செல்வாக்கும் இல்லாமல் இருக்கிறோமா, நான்லாம் வந்து ஒரு ஆளுன்னு இப்படி பா பார்க்குற பார்வையிலேயே நம்மளாம் ஏண்டா இருக்கிறோன்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து உறவுகள்கிட்டையும் சரி, ஒரு தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, நமக்கு வந்து எந்த நல்லது நினச்சி சொன்னா கூட மற்றவர்களுக்கு வந்து அது தவறுதலாக புரிதல் ஏற்படுகிறது. எல்லாமே இந்த கால நேரம் கிரகங்களின் சஞ்சாரம் அப்படின்னு வந்து சொன்னா இந்த காலகட்டம் கும்பத்துக்கு நல்ல திருமணம், திருமண வாழ்க்கையில எதனா பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, குழந்தை பாக்கியம், நிறைய வைத்தியம் பார்த்தோமா எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு இப்பெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே குழந்தை பாக்கியம் கிடைப்பது. நிறைய வந்து எனக்கு பிரச்சனைமா நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூ, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத சிந்தனைகள், எதிர்த்தரப்பு நான் வந்து ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் மெடிடேஷன், யோகா பண்ணிடுங்க. மற்றவங்களுடைய பார்வையும் எண்ணங்களும் வேறு விதமாக இருக்கும். பொறாமன்னு சொல்லுவோம் இல்லையா, கால் புணர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எளிமையாக வந்து உங்களை வந்து சேர்ந்துடும். ஏன்னா கும்பத்தை சுற்றி எப்பவும் நல்லது கெட்டது எல்லாமே நிறைய இருக்கும். நம்ம தான் அதுலேருந்து கடந்து வந்துடணும். இந்த காலகட்டம் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து அன்னதானம் செய்வது, சிவ ஆலய வழிபாடு செய்வது, வாயில்லா பிராணிகளுக்கு உங்களால் இயன்றது செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் மீனத்திற்கு தான் வந்து அமோகமான பலன்களை அற்புதமாக தரவிருக்குது. மீனம் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா மீனம் வந்து நிறைய வந்து கஷ்டப்பட்டாலும் இது குருவுடைய வீடு. குருவும் சனியும் சமமானவர்கள் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். அதனால் இந்த காலகட்டம் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நான் மீனம் வந்து மிகச்சிறப்பாக ஹேண்டில் பண்ணிடும். தொழில் சார்ந்த பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய வந்து ஒரு மன சம்மந்தப்பட்ட ஒரு தொந்தரவு, நிறைய டிப்ரெஷனுக்கு போயிடுறோம். பிள்ளைங்க வந்து சொல் பேச்சு கேட்கல, புத்திர பாக்கியம் இல்லாதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குதுமா. அதே போல் அக்கம் பக்கம் சொந்தக்காரர்கள், பணம் சார்ந்த விஷயம், குடும்ப உறவுகள் இப்படின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகளை இது பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். வெளியில, வீட்டில், உங்களுக்கு சுற்றுப்புறத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு. உங்களுக்கு நல்லது தெரியுதோ இல்லையோ, உங்களுக்கு தேவையில்லாததான் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதற்கெல்லாம் முயற்சித்தாலும் கூட தேவையில்லாததை மட்டும்தான் நீங்கள் பார்த்து அந்த மாதிரி சூழலில் தான் கடந்து வரும்பொழுது விரக்தியின் எல்லைக்கே போயிட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த காலகட்டம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே வந்து ராசி அதிபதி உச்சமாகி ஒன்பதாம் பார்வையால் உங்க ராசியை பார்க்க போறார். இதுக்கு மேல என்ன வேண்டும்? கர்மா குறையும் டச். மீனம் இதுக்கு தான் காத்திருந்தது, காத்திருந்து இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு இல்லையா, அந்த மாதிரி மீனத்திற்கு அருமையான நேரம். உங்களுக்கு நல்லா வந்து கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இறைவனுடைய பரிபூர்ண பூர்வ புண்ணியம் மிக சிறப்பாக ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதான். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நிலை வந்து உங்களுக்கு இருக்குது. நல்லா வந்து ஒரு பாக்கியம். இது வரைக்கும் எங்களுக்கு பாக்கியம் இல்லாமா ஒரு இரும்பு கரம் உங்களை அரவணைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெற்றோர், பெரியோர்கள், நல்ல மேன்மக்கள், குருமார்கள், உங்க பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, உங்க ஃபீல்டில் பெரியவங்க, மாணவர்களாக இருந்தால் உங்கள் ஸ்கூலில் இருக்க ஹெட்மாஸ்டரு, உங்கள் வேலை செய்கிறவங்க, இல்லை ஒரு ஆன்மீகத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் குருமார்கள் உங்களை கூப்பிட்டு பக்கத்துலேயே வச்சுக்குவாங்க. அதே மாதிரி மாணவர்கள்லாம் பரீட்சை எழுத போனீங்கன்னா அவ்வளோ வந்து மைண்டில் அவ்வளோ வந்து ஒரு மெமரி பவர், நல்ல ஞாபகம் இருக்கிறது, அதை போய் வந்து பார்த்து எழுதிட்டு வருவது அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய. இது வரைக்கும் மக்கு புள்ள கூட இப்போ நல்லா மார்க் எடுத்துரும். நீட்டு, நம்ம வந்து ஜேஇ இதெல்லாம் வந்து பாஸ் பண்ணி நல்லா அவங்க லைஃப்பை வந்து செட்டில் பண்ணிக்கிறது, நல்லா கடன் பிரச்சனைகள்லாம் தீர்வது, நல்ல விரயங்கள், வெளிநாட்டு கடல் கடந்த பயணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள். ஆன்மீக பிரயாணங்கள்னும் போது தூரதேசம் வெளிநாட்டுக்கு போகிறது, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கிடைக்கக்கூடியது. இப்போ தாய்லாந்து, ஜப்பான்லாம் போகிறோம்ல, சீனாலாம் போகிறோம்ல, அங்கே போய் இந்த புத்த மதம்லாம் வழிபடுறோம்ல, அந்த மாதிரிலாம் வந்து வேற்று மத சார்ந்த கோயில்களுக்கெல்லாம் சென்று நம்ம வந்து ஒரு அதுவும் நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். இந்த மாதிரி மீனத்திற்கு இதுவரை இருந்த ஒரு உறவு ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான எது மேலேயும் பற்று மட்டும் வைக்காதீங்க, இதுதான் வேணும்னு. அப்படி இல்லாத போது மிகச் சிறப்பாக உங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை காணலாம். மீனராசி என்னம்மா வழிபடணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க வந்து எப்பொழுதும் வியாழந்தோறும் நீங்க வந்து ஜீவசமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்யும் பொழுது யார் யாருக்கு யா சொல்லுவோம் இல்லையா, இந்த ஜீ ஜீவசமாதினா என்ன, அங்க வந்து அந்த ஆத்மா இன்னும் உயிர்ப்போட இருந்து நம்ம கர்மாவை தீக்குதுன்னு. மகான்களை வழிபடும் பொழுது அவங்க வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா நம்முடைய ஜாதகமே வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆயிடுமா. ஏன்னா இறைவன் ஓடோடி வந்து செய்வாராம், என் அடியவர் வந்து வாக்கு கொடுத்துட்டாரு, அப்ப நான் அதை வந்து நிறைவேற்றி ஆகணும்னு. நேரம் கிடைக்கும் பொழுது நீங்க ராகவேந்திர சுவாமிக்கு போவதோ, ஷீரடி போவதோ, இல்லை வள்ளலாகவே இருக்கும் நம்முடைய குருவாகவே இருக்கும் நம்ம திருச்செந்தூர் போவதோ, இல்லை அறுபடை வீடுகளுக்கும் செல்லுவதோ, இதெல்லாம் வந்து மிக சிறப்பான பலனை தரும். இதற்கெல்லாம் போக முடியாதுன்றவங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது, அங்கே தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி தருவது. ஏன்னா இனிமேல் வரக்கூடியதெல்லாம் நல்ல வழிபாட்டு காலம்தான். வாங்கி கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்ல பொருளாதார வருவாய், தன வருவாய், சமூகத்தில் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று மீனம் மிகச் சிறப்பாக மிளிரும் அப்படின்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்கும் உரிய பலன்களை வந்து பார்த்திருக்கிறோம். மேற்கொண்டு தகவலை அறிந்து கொள்வதற்கு நீங்க வந்து உங்க சுய ஜாதகத்தை தான் ஆய்வு செய்து கொள்ளணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு வந்து திருமணத்திற்கா, குழந்தை பாக்கியத்திற்கா, இல்லை வந்து உங்களுக்கு பொருளாதாரத்திற்கு செயல்பட போதா என்பதெல்லாம் ஆய்வு செய்யும் போது நம்ம வந்து துல்லியமாக வந்து அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.